Welcome to regular veettu samayal. மரவள்ளி கிழங்குல ஒரு கேரளா ஸ்டைல் ரெசிபி Kappa Ularthiyathu அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தாங்க இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இது ரொம்பவே ஈஸி, ரொம்பவே டேஸ்டியும் கூட. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்துட்டு மரவள்ளி கிழங்கு நல்ல ஒரு 600 கிராம் இருக்கும் இது. அதில் அடிபாகமும் நுனிபாகமும் கட் பண்ணி எடுத்துட்டு இந்த தோலை நல்லா உரிச்சு எடுத்துக்கலாம். நல்ல ஃப்ரெஷ் கிழங்கா இருந்தால் நமக்கு வந்து சிரமம் இல்லாமல் அந்த தோல் நல்லா அழகாக பீலாகி வரும், அப்படியே அடர்ந்து வருங்க அந்த தோல். அந்த மாதிரி இருக்கிற கிழங்கா பார்த்து வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கிழங்கும் நல்லா வேகும், நமக்கு கசப்பு தன்மையும் இருக்காது. இந்த அளவுக்கு நம்ம தோலை நல்லா நீட்டாக இந்த மாதிரி எடுத்துட்டு இதை நம்ம நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம பீசஸாக போட ஆரம்பிச்சிடலாம். பீசஸ் வந்து நம்ம விருப்பப்படி போட்டுக்கலாங்க. நம்ம ஜஸ்ட்டு வந்துட்டு நான் வந்து கத்தி வச்சு இப்படி கட் பண்ணி கட் பண்ணி பீசஸ் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு ஸ்கொயர் பீசஸாக கட் பண்ணணும் கட்டிங் போர்டில் வச்சுன்னா கூட உங்கள் விருப்பப்படி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பீசஸ் கட் பண்ணும்போது நமக்கு வேகிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. தண்ணி நல்லா கொதிக்க வச்சு நம்ம போட்டு வேக வைக்கும்போது பீசஸ் எல்லாம் ஈவனாக வெந்து வரும். இதே மாதிரி எல்லா பீசஸையும் கட் பண்ணிவிட்டு தாராளமாக தண்ணி விட்டு நம்ம இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை அலசும் போதே நமக்கு அதுலேருந்து நல்லா பால் வெளியில் வரும், அந்த கப்பை கிழங்குலேருந்து, அதாவது மரவள்ளி கிழங்குலேருந்து. இது ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா அலசிட்டு நம்ம வேற ஒரு பவுலுக்கு தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பில் வேறொரு பாத்திரத்தில் நல்லா தாராளமாக தண்ணி வச்சு அந்த தண்ணி கொதிச்சிட்ருக்கும்போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கிழங்கு துண்டுகளை அதில் ஆட் பண்ணிடலாம். நம்ம கிழங்கு துண்டுகளை போட்டதுக்கப்புறம் தண்ணி வந்து கிழங்குக்கு மேலே நிற்கணும். அப்படின்னா மட்டும்தான் நமக்கு எல்லா கிழங்கும் ஈவனாக ஒரே மாதிரி வெந்து வரும். இப்போ எல்லாமே கிழங்கையும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் தாராளமாகவே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம தண்ணியை வடித்து விட தான் போகிறோம். அதனால் கிழங்குக்கு தேவையான உப்பு மட்டும் அது வந்து எடுத்துக்கும். அதனால் தாராளமாக உப்பு போட்டு ஓப்பனில் விட்டே நம்ம ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் வேக விட்டோம் அப்படின்னாவே நல்லா வேகிற கிழங்கு, ஃப்ரெஷ்ஷான கிழங்குன்னா அந்த கலர் பாருங்கள் நல்லா சேஞ்ச் ஆகி இந்த அளவுக்கு வெந்து வந்துருங்க. உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் ஒரு கிழங்கு எடுத்து கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு செக் பண்ணிக்கோங்க. பட் அந்த கிழங்கை பார்க்கும்போதே நல்ல ஒரு மாதிரி கிளாஸியாக நமக்கு சைடெல்லாம் நல்லா இதாக இருக்கும்போதே தெரியுது இது நல்லா வெந்து வந்திருக்குங்கிறத. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த கிழங்கை நல்லா வடிச்செடுத்து வச்சுக்கலாம். நமக்கு வந்துட்டு இது தாளிக்கிறதுக்கு 8லேருந்து 9 பல்லு பூண்டு. நம்ம ularthiyathu அப்படிங்கும்போது நமக்கு பூண்டோட ஃப்ளேவர் தாங்க அதில் அதிகமாக இருக்கும். அதனால் பூண்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி காரத்துக்கேற்ப வரமிளகா, இது ரெண்டையுமே நல்லா நம்ம வந்து இடித்து எடுத்துக்கலாம். இடித்து எடுத்து இந்த அளவுக்கு ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறமா இப்போ ஒரு பேனில் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு நம்ம பூண்டை ஃபஸ்ட்டு அதில் போட்டுட்டு, ஏன்னா நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் பூண்டை அதில் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குனதுக்கப்புறமா இந்த பூண்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துடும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் நம்ம இடித்து வச்சுருந்த வரமிளகாயையும் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா ஒரு தடவை சாட்டே பண்ணிக்கலாம். வரமிளகாய் இடித்து வைக்க முடியல, இடித்தா எங்களுக்கு பர்ஃபெக்டாக தோணலைங்கிறவங்க மிளகாத்தூள் கூட ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா தான் இருக்கும். காரத்துக்கு ஏற்ப ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதை நல்லா ஒரு தடவை சாட்டே பண்ணிவிட்டு வேக வச்சு தண்ணி இருத்து வச்சுருக்கோம் இல்லையா மரவள்ளி கிழங்குல, அந்த கிழங்குல நம்ம இந்த தாளிப்பை கொட்டி நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். அந்த ஃப்ளேவர்ஸ், அந்த பூண்டு, வரமிளகா, கருவேப்பிலையோட ஃப்ளேவர்ஸ் எல்லாமே அதில் மெர்ஜ் ஆகிற வரைக்கும் நல்லா உடச்சி விட்டே நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். கப்பை உலர்த்தியதுக்கான ஒரு பர்ஃபெக்ட் காம்போ அப்படின்னா வந்துட்டு நமக்கு மீன் குழம்பு தாங்க பர்ஃபெக்ட் காம்போ. பட் வெஜிடேரியன்ஸ்க்காக ஒரு புளி மிளகா தொக்கு, அதாவது ஊறுகாய் மாதிரி ஒன்று செஞ்சோன்னா பர்ஃபெக்டாக இருக்கும் இதுக்கு காம்போ. இப்போ நம்மளோட ularthiyathu பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதை மூடி போட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ அந்த புளி மிளகா தொக்கு, அதாவது அந்த ஊறுகாய் செய்கிறதுக்காக ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு இந்த எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிவிட்டு இந்த கடுகு நல்லா பொரிஞ்சு வெந்தயம் நல்லா செவந்து வரும்போது ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா மெலிசாக பொடியாக அரிஞ்சதை இதில் ஆட் பண்ணி அதோட கூடவே ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துடலாம். இதை கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கிட்டு இந்த கலர் கொஞ்சம் மாறினதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், அதாவது கொத்தமல்லி தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா ஒரு தடவை அந்த ஆயில்லையே பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துடலாம். இது இந்த அளவுக்கு ட்ரை ஆகி எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளியை நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த புளி தண்ணியை நம்ம இதில் கலந்து விட்டுட்டு அதோட கூடவே நமக்கு தேவைக்கேற்ப உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். கலந்துட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து இதில் ஒரு தடவை உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் இது 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா கொதி வந்து தொக்கு பதத்துக்கு, அதாவது ஊறுகாய் பதத்துக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் விட்டுட்டோம் அப்படின்னா அருமையான உலர்த்தியதுக்கு தகுந்த காம்போ பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதை சர்வ் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு பிளேட்டில் நம்ம ஒரு 2 ஸ்பூன் கப்பா உலர்த்தியதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த புளி மிளகா தொக்கு இல்லை ஊறுகாயையும் வச்சு ஒவ்வொரு பீஸாக எடுத்து அந்த தொக்கில் தொட்டு தொட்டு சாப்பிட்டோன்னா தேவாமிரதமாக இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.